ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறக்கு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூலுக்கு போயிட்டுருக்குறோம் பாருங்கள். குழந்தைங்களுக்கு டிஃபன் எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறோம். ஓகே, வாங்க நம்ம ஸ்கூலுக்கு போய் பார்க்கலாம்.
வெளிச்சத்துலயே தெரியறதே இல்ல.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூலுக்கு வந்தாச்சு குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக. பார்த்தீங்கன்னா நான் வெளியே நின்றுருக்கிறேன், எங்கள் ஒய்ஃப் உள்ளே போயிருக்கிறாங்க சாப்பாடு கொடுக்குறக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்மளும் உள்ளே போய் குழந்தைகளை காட்டலாம் வாங்க.
ஏய் நீ நானு.
தம்பி
அம்மா அம்மா, இவன் யாருந்தாமா அவன்?
பாருங்கள், இதுதான் எங்கள் பையனோட ஸ்கூலு. பாருங்கள், எங்கள் பாப்பா பாருங்கள், பாட்டுறேன் பாருங்கள். எங்கள் பாப்பா பாருங்கள், சிரிச்சிட்டு இருக்கிறா அப்படி பாருங்கள். நல்லா சிரிச்சிட்டு தான் இருந்தா அப்படி திடுதிப்புன்னு அழுக ஆரம்பிச்சிட்டா அப்படி. ஏன்னா வீட்டுக்கு வரணும்னு அழுக ஆரம்பிச்சிட்டா. நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கனால வீட்டுக்கு வரணும்னு ஆரம்பிச்சிட்டு அழுக ஆரம்பிச்சிட்டா அப்படி. அப்புறம் சாப்பாடு கொடுத்துட்டு எங்கள் ஒய்ஃபை கொண்டு போய் வேலைக்கு கூட்டு போட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, எனக்கு இன்றைக்கி வியாபாரம் இல்லை, அதனால் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.